ஏக்கா, நேற்று நீங்கள் எங்கே போனீங்க? ஆளவே காணா. அடுத்து வெளியே போயிட்டு எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு என் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை வந்துருச்சு. உங்களை வந்து பார்க்கறதுக்கு சண்டை வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஆத்தா வீட்டுக்கு போகிறேன்னு கத்திக்கு வந்தேன் ஒத்துக்க. சட்டு முட்டியும் உடஞ்சி போயிருந்துச்சு. பின்னாடி பார்த்தீங்களா, அதையும் பாத்திரமெல்லாம் உடஞ்சி போய் நெளிஞ்சு போய் கிடந்துச்சு. அதே அது பித்தளை பாத்திரம், அந்த பாத்திரம், இந்த பாத்திரம்னு கிடந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் நெளிஞ்சு போயிடுச்சு. அதே நம்ம எடைக்கு போட்டு நம்ம காசாவது வாங்கிக்கலாம்ல, நெளிஞ்சு போனதை வச்சா நம்ம வீட்டுக்கு லட்சணமாக இருக்காதுல்லன்னு சொல்லி என் மாமியார் தூக்கி பின்னாடி தூக்கி போட்டு வச்சிருக்கு. அட்டைப்பெட்டி நிறையா கிடக்கும்ல அவங்களுக்குள்ள. அதான் ரொம்ப சண்டையாயிடுச்சு. நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க போல. நீ உங்களை வந்து கூப்பிடலான்னு பார்த்தா என் மாமியாரும் வெளியே விட மாட்டேங்குது. வெளியே போனதும் சண்டைன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன். பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாரும் வந்து குனிஞ்சு பிடிச்சி ஆஞ்சி நாங்கள் சண்டை போட்டுக்கிருந்தோம். என்னம்மா நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நாட்டாமைலாம் வந்து நம்மளை தீர்ப்பு சொல்லிட்டு போனார் பார்த்துக்க. அதே இன்னைக்கு சமாளிச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அதே உன்னைய கதை பேச கூப்பிட்டேன். இல்லாட்டி உன் வீட்டுக்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பில.
ஆமாட்டி, இல்லாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து நல்லா ஏக்கா என்ன பார்க்கன்ற, என்ன உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கா அப்படின்னு பேசுவீல. சண்டைன்னு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. அதான் வரமாட்றா அவளுக்கு, நம்மள தான் கூப்பிடுறா அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி நீ சொல்கிறவாரு. மருமகளே, மற்ற மணி ஆயிடுச்சுல, மணி 8 9 மணிக்கா போய் சாப்பிடுவ. வா சாப்பிடுவோம். எடியே குந்தானியே, வா சாப்பிடுவோமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்க்கா, நான் இப்படின்னு சாப்பிட்டு நெட்டவள்ளி கூப்பிட்டா அதே வந்தேன்.
எத்த என்னத்த இது பழக்கம்? நீங்கள் சாப்பிட்டக்கப்புறம் தான் நானே சாப்பிடுவேன் எப்பயும். நீங்கள் போய் சாப்பிடுங்க அத்தை, சோறு ஆறி போகுது.
இல்லை மருமகளே, சோத்து போட்டு எடுத்து வரேன், நீங்கள் பேசிட்டு இருக்கீங்கள.
இதை போய் சாப்பிடுங்க அத்தை, என்னத்த இது பழக்கம்?
சரி. ஏண்டி நெட்டவள்ளி, உன் மாமியார் தான் சோட்டு போட்டு எடுத்து வருதுல, அதை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்ல.
அக்கா, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசணும். இப்போ நேற்று வந்து என் மாமியார் என் கூட சண்டை போட்டிருக்கு. சண்டை போட்டு இப்போ ரொம்ப கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் இப்போதான். அப்புறம் என் மாமியார் அதை மனசில் வச்சுக்கிட்டு பேதி மாத்திரையை கலந்து விட்டு நல்லா எனக்கு சாப்பாடை கூப்பிட்டுச்சுன்னு வச்சுக்க, அப்படியே வாயில் அள்ளி அள்ளி போடுவேன். அப்புறம் பின்னாடி புடுங்கிட்டு போகும். அது எதையும் யோசிச்சு தான்க்கா நான்லாம் பண்ணுவேன். நீயும் உன் மாமியார் இது மாதிரி ஏதாவது பண்ணி விட்றாம நீயும் விவரமாக இருக்கணும்.